அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எண்பத்தி ஆறு நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இது பாகம் மூன்று. ஆக நபிமார்களுடைய வரலாறை தொடராக இந்த ஷார்ட் வீடியோக்களின் மூலமாக பதிவு செய்து வருகிறோம். ஏனென்றால் அதிகமாக இருக்கக்கூடிய வீடியோக்களை யாரும் பார்ப்பதில்லை, கவனம் செலுத்துறதில்லை. அதனால தான் இந்த முயற்சி. இவைகளை சரியாக நீங்கள் கேட்டு மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இதில் ஆதாரபூர்வமான செய்திகள் மட்டும்தான் பதிவு செய்யப்படுகிறது. கப்சாக்களையோ கதைகளையோ என்ன தப்சீர் என்ற பெயரில் அள்ளி வீசப்பட்டிருக்கிற கட்டுக்கதைகளையோ நாம் குறிப்பிடவில்லை என்பதை கவனத்தில் கொண்டு வரலாற்றுக்குள்ளே வாங்க. இதில் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய பெரும் கருணையால் அவனுடைய தனிபெரும் அருளால் காப்பாற்றப்பட்டார்கள் என்பதை முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை அவர் முகம் குப்புற கிடத்திய போது, இப்ராஹீமே, அந்த கனவை நீர் உண்மைப்படுத்தி விட்டீர், நன்மை செய்வோருக்கு இப்படித்தான் நாம் கூலி வழங்குவோம் என்று அவரை அழைத்து கூறினோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். பலியிட வேண்டாம் என்று அதிலிருந்து காப்பாற்றி விட்டான். அதன் பிறகு இதுதான் மகத்தான சோதனை என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது சாதாரண விஷயமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பல காலம் குழந்தையே இல்லாமல் கதறி கதறி அழுது அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து இறுதி காலத்தில் வயோதிக காலத்தில் அன்பளிப்பாக பெற்ற அந்த மகனை வளர்த்து ஆளாக்கி அவர் பெரியவராகக்கூடிய நேரத்தில் அறுத்து பலியிடுனா இது சாதாரண வரும் காரணமாக யாரும் செய்ய முன் வருவீங்களா? இன்றைய காலத்தில் செஞ்சு பாருங்களேன், யோசிச்சு பாருங்க. இதுதான் மகத்தான சோதனை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட மகத்தான சோதனை அவர்களுக்கு அல்லாஹ் வைத்தான். அப்படிப்பட்ட சோதனைகள் நமக்கு யாருக்கும் அல்லாஹ் வைக்கவில்லை, வைக்கவும் கூடாது என்று நான் பிரார்த்திக்கிறேன். நம்மளால் தாங்க இயலாது இல்ல? அதனால் பெரிய பலிப்பிராணியை அவருக்கு அதற்காக பகரமாக்கினோம். பின்வருவோரில் அவரது புகழை நிலைத்திருக்க செய்தோம். சுஹான் அல்லாஹ். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுக்கு பிற்பாடு பாரிக்கலா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வாலா அலி முஹம்மது கமா சல்லைத்த அலா இப்ராஹீம் வாலா ஆலி இப்ராஹீம் இன்னக்க ஹமீதுன் மஜீத் என்ற அளவுக்கு அவர்களுக்கு துவா செய்ய பிரார்த்தனைக்கும்படி அல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட புகழை நிலைத்திருக்க செய்தோம் என்று என்றும் இப்ராஹீமின் மீது சலாம் உண்டாகட்டும் என்றும் நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம் என்றும் அவர் நம்பிக்கை கொண்ட தமது அடியார்களில் ஒருவர் நபியும் நல்லவருமான இஸ்ஹாக்கை பற்றியும் அவருக்கு நற்செய்தி கூறினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.